வரக்கூடிய 28/7/2024 ஞாயிற்றுக்கிழமை, வரும் ஞாயிற்றுக்கிழமை இன்ஷா அல்லாஹ் வழக்கம் போல திருச்சியில் இருக்கக்கூடிய நத்தர்ஷா பள்ளிவாசல், தப்ரி ஆலம் நத்தர்ஷா பள்ளிவாசலிலே, அது எங்கே இருக்குன்னு சொன்னால் சிங்காரத்தோப்பில் இருக்கிறது. திருச்சியிலிருந்து சிங்காரத்தோப்பு செல்லக்கூடிய பஸ்ஸில் ஏறினீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல இறங்கிக்கிறணும். அங்கேருந்து பக்கம்தான் நத்தர்ஷா பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலில் மகரிப்லேருந்து இஷா வரையிலையும் மத்தர்ஷா உள்ள நுழைஞ்சோடனே ஒரு பெரிய பள்ளிவாசல் இருக்குது வலது பக்கம். அதை தாண்டி தான் மத்தர்ஷா தர்கா போகணும். அது மகரிப் டு இஷா திக்ரு மஜ்லிஸ் நடைபெறும் ஆண்களுக்கு. மகரிப் முடிஞ்சு ஒரு அரை மணி நேரம் அங்கே மஜ்லிஸ் நடைபெறும். பாக்கி உள்ள அரை மணி நேரம் நத்தர்ஷா தர்காவில் உள்ளே போனோம்னா இடது பக்கம் தொழுகைக்கான சின்ன ஒரு இடம் இருக்குது. அங்கே பெண்கள்லாம் இருப்பாங்க. அங்கே பெண்களுக்கு பயானும் திக்ரு பயிற்சியும் கொடுக்கப்படும். ஆகவே ஆண்கள் பள்ளிவாசலும் ஆண்களும் பெண்களும் கூட வரலாம் அங்கே நத்தர்ஷா தர்காவில். அங்கே பெண்களுக்கு இது திக்ரை கற்றுக்கிற வரக்கூடிய பெண்களுக்கு பயிற்சி கொடுக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். அதனுடைய விளக்கங்கள் அளிக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, திக்ரே கல்வி செய்வதனால் கிடைக்கும் நன்மை என்னென்னு சொன்னால், நம்முடைய ரூஹு இதயம் எல்லாம் வெளிச்சமாறதன் காரணமாக நம்முடைய தொழுகையிலே ஒரு பயபக்தி ஏற்படும், ஒரு தொழுகையிலே ஒரு ஆர்வம் ஏற்படும். நாம் செய்யக்கூடிய துவாக்கள் கபூலாவதற்கு இது காரணம் அமையும். ஏன்னா ரூஹ் பலமானன்னு சொன்னால், பெரிய பெரிய இறைநேசர் ரூஹ் பலமானன் காரணமாக தான் அவங்க துவா செய்கிறாங்க, அல்லாஹ் கபூல் செய்கின்றான். அந்த தன்மை. அது மாத்திரம் இல்லாமல் இறைநேசர் ஆகக்கூடிய ஒரு பாக்கியமும், நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முராக்கபாவை சந்திக்கக்கூடிய பாக்கியமும், கபத்துல்லா பார்க்கக்கூடிய பாக்கியமும், ஆன்மீகமான முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பயத்தாகக்கூடிய பாக்கியமும், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது. இதுக்கு நம்ம வந்து காலையில் ஒரு அரை மணி நேரம், சாயந்தரம் அரை மணி நேரம் செய்யணும், அவ்வளோதான். ஆரம்பத்தில் புதுசாக வரக்கூடியவங்க ஒரு 10 நிமிஷம் மட்டும் இதை செஞ்சால் போதும். நான் போன வீடியோ கூட போட்டிருந்தேன், மேலூரில் திக்ரு மஜ்லிஸ்ன்னு சொல்லிட்டு. இது செய்யக்கூடிய முறை வந்து ரொம்ப எளிமையானது. இதை நீங்கள் பயிற்சி செஞ்சுட்டே வரலாம். ஆனால் நேரடியாக வந்து பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆரம்ப பயிற்சி ரொம்ப எளிமையான பயிற்சி. கிபிலா பக்கம் திரும்பி உட்காந்துக்கணும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஓதிக்கணும். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் ஓதிட்டு கண்ணை மூடிக்கிட்டு மூச்சு இழுக்கும்போது அல்லாஹ் நினச்சி இழுக்கணும், விடும்போது ஹூன்னு இதயத்தை நோக்கி விடணும்.
உள்ளே போகிற மூச்சு அல்லாஹ், வெளியே போகிற மூச்சு ஹூ, அவ்வளோதான். நாக்கில் சொல்லக்கூடாது. இது மட்டும்தான் பயிற்சி. மூச்சை திக்கரா மாற்ற போகிறோம். இது ஒரு ஆரம்பத்தில் செய்யக்கூடியவங்க ஒரு 10 நிமிஷம் செஞ்சு முடிச்சப்பட்டு முராக்காபானா அப்படியே நம்ம அந்த மூச்சை நம்ம கவனிக்கணும். அல்லாஹ் நம்மளை பார்த்துக்கிறான்னு நினச்சிட்டு அமைதியாக இருக்கணும். அதுதான் முராக்காபா. இது ஒரு 5 நிமிஷம் அமைதியாக அப்படி மூச்சை பார்த்தீங்கன்னா மூச்சு அல்லாஹ்னு போயிட்டுருக்கும். உங்களுக்கு என்ன தேவையோ மனசுக்குள்ள அல்லாஹ்ட்ட துவா செஞ்சுட்டு நீங்கள் முடித்துக்கொள்ள வேண்டியது தான். இதுதான் ஆரம்ப பயிற்சி. இதை நேரடியாக வரும்போது இன்னும் சிறப்பாக சொல்லித்தரப்படும். இதை வர முடியாதவங்களுக்கு இந்த பயிற்சி நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. எப்போ வாய்ப்பு இருக்குதோ வாங்க இன்ஷா அல்லாஹ். அது மாத்திரம் இல்லாமல் நான் வீட்டில் இருக்கிறேன், எனக்கு வர வாய்ப்பு இல்லைன்னு சொன்னால் இந்த பயிற்சியை நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு 10 நாள் செஞ்ச பிறகு எனக்கு வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த பயிற்சி முழுமையான முறை எப்படிங்கிறத நான் வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்பி வைக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். அதுலேயும் டவுட்னா நீங்கள் என்ன செய்யலாம், வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டுக்கலாம். வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புங்க, நேரடியாக பேச வேணாம். நமக்கு வந்து நேரம் இல்லாதனால நம்ம வந்து பேச முடியாது. ஆனால் வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்பிட்டு நீங்கள் என்ன செய்யலாம், நேரடியாக பேசி சொல்லலாம். இது மாதிரி பேசி அனுப்பின்னு பாருங்கன்னா பார்த்துடுவேன். சரியா? ஃபோன் எடுத்துன்னு சொன்னால் எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, நம்ம வந்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுறதுக்கு வந்து இப்போவே நம்ம வந்து முயற்சி செய்யணும். நம்ம மௌத்துக்கு பின்பு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. ஒன்று அது சொர்க்கமாக இருக்கும், இல்லை நரகமாக இருக்கும். சொர்க்கமாக இருக்குன்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டால் மட்டும்தான் சொர்க்கத்தை பெற முடியும். 5 நேரம் அந்த நேரம் தொழுகிறது, சுன்னத்தால் நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுகிறது, தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹா அவ்வாபின் தொழுகிறது, அது மாதிரி நன்மையான விஷயங்களை நம்ம செய்கிறது, கணவனுக்கு மனைவிக்கு பிள்ளைக்கு பெற்றோர் செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிறது, அது மாதிரி தீமையானவற்றை தவிர்த்து கொள்வது, அதாவது மற்றவங்களை திட்டுறது, அடிக்கிறது, அவங்களுடைய பொருளை அபகரிக்கிறது, திருடுறது, விபச்சாரம் செய்கிறது, மது குடிக்கிறது, கொலை செய்கிறது, தற்கொலை செய்கிறது, சீவினை செய்கிறது, வட்டி வாங்குறது, இவையெல்லாம் மாபெரும் பாவங்கள். இது நம்முடைய நன்மையை அழித்து விடும். நம்ம அனைத்து நன்மையும் அழித்து விட்டு யாருக்கு நம்ம தீங்கு செய்கிறோமோ அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். ஆகவே இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். அது மாத்திரம் இல்லாமல் நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டு இருந்தோம்னா நம்முடைய துவா அல்லாஹ் கபூல் செய்வார் நபி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த வீடியோவை வந்து மக்களுக்கு ஷேர் செய்யுங்க. இதில் நன்மை ஏவி தீமை தரக்கூடிய விஷயங்கள் இருக்கின்றன. இந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையை அமைச்சிட்டோன்னு சொன்னோம்னா அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதற்கு. அது மாதிரி ஆண்ட்ராய்டு ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணுறது தேவையான விஷயத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபோன் இருக்கு இல்லையா, ஏன்னா நல்ல விஷயம் யூஸ் பண்ணுங்கள். தீமையான விஷயம் இந்த ஃபேஸ்புக் அது இதுன்னு போனோம்னா என்ன செஞ்சிருது, நம்முடைய டயத்தை சாப்பிட்றோம். ஒரு அந்த நேரத்தில் நம்ம சுபஹானல்லாஹ்னு சொன்னோம்னா அதிகமாக நன்மை கிடச்சி போயிடும். ஆகவே அந்த மாதிரி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதுசாக இருக்கக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. வாஹிது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நத்தர்ஷா பள்ளிவாசல்ல சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.